வேத நான்கு மறைகளாகி விளங்கும் மும்மூர்த்தியாகி பூதளந்தனை படைத்த புண்ணியம் தாளை போற்றி திதிலா மயனார் சொன்ன சிற்ப ரத்தினம் என்னும் நூலும் அவர் வழிவந்த மகரிஷிகளையும் தவ ரிஷிகளையும் போற்றி வணங்குகிறேன். வணக்கம். எத்தனையோ கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் பேசியிருக்கிறேன், வெளிநாடுகளில் பேசியிருக்கிறேன், மலேசியாவில் பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த மதுரை கல்லூரியில் பேசுகிற பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு நினைவு. 66, 67 மொழி போரில் என்னை காவல்துறை SSLC எழுத விடலை. ஆனால் எப்படியாவது ஒரு கல்லூரியில் சேர்ந்து பட்டம் வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையணும்னு என் தந்தையினுடைய ஆணை. அப்போ மெட்ரிகுலேஷன் எழுதினேன். அந்த எழுதிய இடம் மதுரை கல்லூரி. நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு போவதற்கு முதல் அடிக்கோளாக, வழியாக, துணையாக இருந்த இந்த மதுரை கல்லூரிக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கம். அது ஏன்னா அப்போல்லாம் நான் போராளியாக இருந்தேன், அரசியல் போராளியாக இருந்தேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பொழுது அரசியல் போராளி. என்னுடைய இடுப்பிலே எப்பொழுதும் கத்தி இருக்கும், ஏன்னா என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ அருமைமிகு சோ ஐயா ராமசாமி அவர்களுடைய தொடர்பு கிடைக்கின்ற பொழுது கத்தியை எடு, இலக்கியத்தை பேசு என்று சொன்னார். 53 ஆண்டுகளுக்கு முன்னால் கத்தியை கீழே வைத்தவன் இன்றும் அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். 3-4 லட்சம் ரூபாய்க்கு என்னுடைய வீட்டிலே புத்தகம் வைத்திருக்கிறேன் என்றால் சோ ராமசாமி ஐயா அவர்களுடைய ஆணை. அந்த கல்லூரியையும் நிர்வாகத்தையும் வழிநடத்தக்கூடிய முதல்வர் ஐயாவை வணங்குகிறேன். பார்காத்தார் 1000 பேர், பசித்தாருக்காக பயிர் காத்தார் 1000 பேர், பாலருக்காக மார்காத்தார் 1000 பேர், மனம் காத்த என் உடமையெல்லாம் யார் காப்பர் என கேட்ப ஒருவன் யான் காப்பேன் என்று எழுந்தான் சுவாமிநாத ஐயன். அந்த தமிழை, அந்த இலக்கியத்தை, அந்த பொக்கிஷத்தை, அந்த களஞ்சியத்தை பாமரன் முதல் பட்டி தொட்டியெங்கும் கொண்டு செல்லும் ஐயா அவருடைய பேர் அவ்வளவு இனிமையானது, ஞான சம்பந்தம்.
இவர் இரண்டாவது தலைமுறைங்க எனக்கு. எப்படி என்றால், அதை நான் சொல்லிட்டேன் ஐயாட்ட, நான் ஜோதிடர் ஆவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் என் தந்தை. தமிழாசிரியராக சில காலம் என் பயணத்தை தொடங்கி அதற்கு பிறகு சோழவந்தான் கிண்ணிமடத்திலே இருக்கின்ற ராக்கப்பிள்ளை ஐயா அவர்களிடம்தான் நான் ஜோதிடம் படித்தேன், வாஸ்து படித்தேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற பொழுது அரசன் சண்முகனார் என்கின்றவர் ஒரு தமிழாசிரியர், மதுரை கல்லூரியிலே பாரதியார் கூட வேலை பார்த்தவர் என்றுதான் எனக்கு செய்திகள். ஆனால் ஒரு அருமையான ஜோதிடர் என்பதும் அவரோடு உடனிருந்த அவங்க அப்பாவையும் அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். அவங்க அப்பாவோடு பல தடவை பேசியிருக்கேன். ஏன்னா நான் வயது இடைவெளி நெருங்கினதில்லை. அவங்க அப்பாவோடு அந்த மடத்திலே உட்கார்ந்து அவர் அவ்வளோ அழகாக பேசுவார். அவங்க தந்தை ஏராளமான ஜோதிட நூல்கள், ஒரு சின்ன செய்தியை ஜோதிடர்களுக்காக சொல்லித்தான் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும். அந்த அரசன் சண்முகனாரை பற்றி பல மேடையில் பேசியிருக்கிறார். ஒரு செய்தியை சொல்லித்தான் போக வேண்டும். அந்த அரசன் சண்முகனார் கிண்ணிமட சுவாமிகளிடம் படித்தார் ஜோதிடம். தமிழ் நூல்களிலே சிறந்த நூல் ஆருட நூல் சினேந்திர மாலை. அதில் எழுதினவர் உபேந்திராச்சாரியார், ஜைன முனிவர், சமண முனிவர். அந்த சர்மனார் அந்த சுவாமியிடம் படித்தார். அவர்தான் அரசன் சண்முகனாரிடம் நீ உரை எழுதுனார். இன்னைக்கு உரை அரசன் சண்முகனாருடையது. அதைத்தான் ஜாமக்கோல் என்று ஜோதிடர்கள் என்று கொண்டாடி வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷத்தில் இருந்து வந்த, குகையில் வந்த ஞான சம்பந்தம் அவர்கள் ஒரு சாதாரண ஆட்கள் இல்லை. ஒரு நேற்று வந்த தமிழாசிரியர் அல்ல அவர். பாரம்பரியமான அந்த டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் இருந்து வந்தவர். மன்னாடிமங்கலத்தில் ஒரு பெரிய ஜோதிடர் இருக்கார். ராமாயணத்தில் முதல் அடி சொன்னால் கடைசி அடி முடிஞ்சிடும். அவங்க அப்போ தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்படி இந்த ஜோதிட கலை மிக உயர்ந்த கலை. நான் முடித்து விடுவேன் கண்ணன் அவர்களை, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவர் அடிக்கடி என்னை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா மகாபாரதத்தை எழுதினவர் இல்லையா கண்ணபிரான்.
ஆக இந்த தமிழாசிரியராக இருந்து ஜோதிட பணியிலே 46 ஆண்டுகள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நான் சில தமிழ் நூல்களையும் ஜோதிட நூல்களையும் எழுதினாலும் கூட கிண்ணிமடத்திலே என்னுடைய மகான் ராக்கப்ப பிள்ளை அவர்களும் அந்த சுவாமி அவர்களும் அவங்க தகந்தையாரும் மன்னாடிமங்கலம் அவர்களும் என் நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். காலம் சென்று கொண்டே இருந்தது. அதனால்தான் வாஸ்துவிலே 5 பாகம் கொண்ட ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதில் முதல் பாகம் இந்த பாகம். நான்காவது பாவமும் ஐந்தாம் பாவம் என்னன்னா, நான்காம் பாவம் கோவிலுடைய கட்டடக்கலை, ஐந்தாம் பாவம் சிற்பங்கள் எப்படி வைக்க வேண்டும் என்ற கலை, மீதி இருக்கின்ற ரெண்டும் ஜோதிடமும் வாஸ்தும் சேர்ந்த கலை. ஒரு 40 ஆண்டுகளாக கள ஆய்வு செய்து இதை செய்திருக்கிறேன் எனது நண்பர்களே. ஏன்னா சிதம்பர கோளை பற்றி பலருக்கு தெரியாது. கொஞ்சம் சிதம்பர கோளை பற்றி கொஞ்சம் அதிகமாக தெரிந்தவன் என் தம்பி ராஜா நல்லகாமு. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கு அடுத்து ஏன் சுக்கிரனை வச்சிருக்கார், சுக்கிரனுக்கு அடுத்து ஏன் புதனை வச்சிருக்கார், புதனுக்கு அடுத்து ஏன் சந்திரனை வச்சா, சந்திரனுக்கு அடுத்துன்னு சொல்லக்கூடிய எந்த நூலிலும் இல்லாத சில செய்தியை சொல்லுவான் அந்த தம்பி. எனக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவர் ஒரு விழாவில் கேட்டார், ஒரு யாருங்க நரசிம்மன்னு. ஏன்னா எங்கள் ஐயா நரசிம்மன் எழுதும்போது நம்ம ரஜினியே அதை பார்த்து பாராட்டினார் அந்த ஜோட கட்டுரையை. தம்பிக்கு தெரியும். ஒரு விழாவிலே கேட்கும் பொழுது என்னுடைய அருமை நண்பர்கள், அப்படிப்பட்ட நண்பர்களை பெற்றிருக்கின்ற நான் நிறைய நூலை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதனால தான் ஒரு கட்டடத்தில் எனது அருமை நண்பர்களே 10 பொருத்தம் எப்படி பார்க்கிறீர்களோ, எப்படி அவசியமோ, அதில் சிலருக்கு ஒரு சிலர் கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த இடத்திற்கே நான் போகவில்லை. ஏனென்றால் இந்த ஜோடம் என்ற ஆலமரத்தை தாங்கி பிடிக்கிற விழுதுகளாக இன்றைக்கு சின்னராஜும் இளவல் பொன்னையாவும் பின்னாலே அமர்ந்திருக்கின்ற அருள்வேல் போன்றவர்களும் தம்பி நாகராஜும் முன்னாடி உட்கார்ந்திருக்கின்ற ராஜா நல்லகாமு ராஜேந்திரன் போன்ற நிறைய பேர் வந்துட்டீங்க, வந்து கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் வருவீர்கள். அந்த செழிப்பு கண்ணன் போன்ற இங்கே உட்கார்ந்திருக்கின்ற பெண்களை பார்க்கும்போது எனக்கு தெரிகிறது. என் மாணவர்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்கீங்க. எப்படியாவது வாஸ்து வகுப்பு எடுக்கணுங்கிறாரு. ஆனால் அவரை என்னுடைய ராம்கியை பார்க்கும்போது கொஞ்சம் பயந்து பயந்து ஓடுறேன். காரணம் என்னன்னா, ஏன்னா எனக்கு எல்லாமே இறைவன் கொடுத்துட்டான். அன்பான மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல நண்பர்கள், நல்ல இளவல்கள். இந்த பாருங்கள் உட்காந்து ஏதோ நோன்றாரு பாருங்க, இந்த மாதிரி நல்ல நண்பர்லாம் கொடுத்துட்டாங்க.
ஒரு சின்ன வேண்டுகோள் முடிச்சிடுறேன். அங்கே இருக்கக்கூடிய இலக்கிய நூல்களை எல்லாம் ஐயா எடுத்து வெளிக்கொண்டு வரணும். ஜோட நூல்கள் சுவடிகள் இன்னும் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் உரை எழுதி இந்த உலகத்துக்கு தருவேன். பிச்சை பாத்திரம் கேட்குறேன், இந்த பிச்சைக்காரனுக்கு அது போட வேண்டும் என்று வேண்டுகிறேன்.
நன்றி சார், அருமையான வேண்டுகோள் சார். சார், நான் ரமணி சேகர் சார் நிறைய சொல்லியிருப்பார். அதாவது புதிதாக வந்த மாணவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் பர்சனலாக போயிருக்கிறேன் சாரை பார்க்குறதுக்காக. வீட்டில் இவ்வளோ பெரிய ஹால், இது ஃபுல்லாக அவர் படித்த படிப்பை மட்டுமே ஒட்டி வச்சிருக்கிறார். அந்த ஹால் பத்தலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் பாருங்கள், 100 பேர் 150 பேர் வந்து போயிட்டே இருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் மருத்துவ ஹீரோனா அவரை தான் சொல்லலாம். நான் நேராகவே பார்த்துருக்கிறேன். ஸோ அருமையான சிறந்த ஒரு மருத்துவர் தான் சொல்லணும், மருத்துவ ஜோதிடர். எங்களுக்கு நீங்கள் ஆசிரியராக கிடைத்தது எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். நன்றி சார். இப்போது புத்தகம் வெளியீடு நிகழப் போகிறது. இந்த புத்தக வெளியீட்டை நமது இந்த விழா கதாநாயகன் வெளியிட போகிறாங்க. முதலாவதாக வாஸ்து புத்தகத்தை நமது பராசரா அஸ்ட்ராலஜி சென்டர் மூலம் வெளியிடுவார் ராம்கி முருகன் சார். நீங்கள் உங்கள் மூலமாக திரு முனைவர் ஞானசம்பந்தம் ஐயா இந்த புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்னு எல்லாரும் சார்பாக வேண்டிக்கிறோம். ஒரு நல்ல ஒரு கரகோஷம் கொடுங்க. முதலாவதான புத்தகம் வாஸ்து ராம்கி சார் அவர்கள் மூலம் திரு முனைவர் ஞானசம்பந்தம் அவர்களால் இது வெளியிடப்படுகிறது. நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாம். நல்ல ஒரு கரகோஷம். 40 ஆண்டு கால உழைப்பு, இது உடனே கிடைத்த ஒரு வெற்றி இல்லை. 40 ஆண்டுகால உழைப்பு. நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாம் இந்த உழைப்புக்கு. இந்த புத்தகத்தின் முதல் பதிப்பை, முதல் புத்தகத்தை பெற்றுக்கொள்பவர் இந்த கல்லூரியின் முதல்வர் டாக்டர் சுரேஷ் அவர்கள். நம்ம கதாநாயகன் ஞானசம்பந்தம் சார் மூலமாக நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாமே. அடுத்ததாக சார்.